ரெண்டு கப்பு காப்பி, ஒரு பிளேட் பஜ்ஜி எல்லாம் ரெடி. எப்படியும் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு அம்மாவும் தானே வருவாவோ, அதனாலதான் ரெண்டு கப்பு காப்பி. மத்தியான நேரம் வேற, அடிக்கிற வெயிலுக்கு சூடா காப்பியை குடிச்சாலும் தான் குடிப்பாவோ. அப்படியே காப்பியை குடிக்கலன்னா உடனே நம்ம சூடு பண்ணி மறுபடியும் கடையிலேயே கொடுத்துடலாம். சூடா பஜ்ஜியை வாங்கிட்டு வந்து திரும்பியும் கடையில கொண்டு போய் கொடுக்கும்போது ஆறி போயிருந்ததுன்னா சங்கரனே வாங்கவே மாட்டான். அதெல்லாம் தெரிஞ்சதுன்னு வாங்கும் போதே ஆறுன பஜ்ஜியா வாங்கியிருக்கேன். ரெண்டு பேரும் பஜ்ஜியை திங்கலன்னா அப்படியே நேர சங்கரனை கடையில கொண்டு போய் கொடுத்து ரூபாய கழிச்சுக்கிட வேண்டியதா. எப்படி என் பிளான்? இந்த முனியம்மானா இந்த மினினா சும்மாவா? என் மகளுக்கு நான் தான் நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து வைப்பேன். அந்த மனுஷன் என்கிட்டயா சவால் விட்டுட்டு போறாரு. இந்த மினிய பத்தி தெரியாமலே அவர் பேசிட்டு போயிருக்காரு. என் மகளை ஒரு நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளைக்கு கெட்டி கொடுக்கறது தான் என்னோட கடமை, என்னோட லட்சியமே. அதை இன்னைக்கு நான் நிறைவேற்ற போறேன். என் மகளை எங்க கூட்டிட்டு போனாலும் திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுன்னு ஆவணும்.
என்னம்மா இங்கேயே நின்னுட்டா? வா போவோம்.
எங்க மக்கா போவ? நாம தான் வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா வந்திருக்கோமே.
என்னம்மா சொல்லியா?
ஆமல, நாம பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துக்கு கரெக்டா வந்திருக்கோம்.
அப்படின்னா?
ஆமல, இந்த வீட்டுல உள்ள பொண்ணை பார்க்க தான் நாம வந்திருக்கோம்.
என்னம்மா சொல்லியா? இந்த வீடா?
ஆமல, வீடு என்ன பெருசா அளவோல இருக்கு பத்தியா?
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரி வீடு ரொம்ப சூப்பரா செம டாப்பா இருக்கம்மா.
ஆமா, பின்ன டாப்பா தானே இருக்கும். நாமளும் எத்தனை வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்க போயிருப்போம். இப்படி ஒரு மாடி வீடு நாம பாத்திருக்கோமா?
ஏம்மா வீட்டுக்குள்ள போவோமா? வீட்டையெல்லாம் சுத்தி பார்க்கலாமா?
பார்க்கலாம்ல, கொஞ்சம் பொறு. நீ இப்போ மாப்பிள்ளையாக்கும், நம்ம பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், வீட்டை சுத்தி பார்க்க வரல.
என்னம்மா இப்படி சொல்லுதா? இவ்வளவு பெரிய வீட்டை சுத்தி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதாம்மா?
என்னல சுத்தி பார்க்கறதுக்கு ஆசை இருக்காதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? வீடே உனக்கு தானே வரப்போகுது.
என்னம்மா சொல்லுதா? வீடு எனக்கு வரப்போதா?
ஆமல, இந்த வீட்டு பொண்ணை நீ கட்டுனேனா அப்புறம் இந்த வீடே உனக்கு தானே.
அது எப்படிம்மா பொண்ணை கட்டுனா வீட்டையும் தருவாவளா?
வீட்டை அவங்க ஏம்ல தரணும், நீயே வச்சுக்க.
என்னம்மா சொல்லுதீங்க? ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு.
ஆமல, நம்ம பிளானே அதுதானே. இவ்வளவு நாளா எத்தனை வீட்டுல பொண்ணு பார்த்திருப்போம், வீடு சரியில்லை, நமக்கும் வீடு சரியில்லை, இத்தனை வருஷமா வாடகை வீட்டுல தானே இருக்கோம். உனக்கும் ஒரு நல்ல வசதியான வீட்டுல பொண்ணை பார்த்து நாம எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டுல செட்டில் ஆயிரணுங்கிற ஒரே முடிவுல தானே நாம இருக்கோம்.
ஆமாம்மா, நம்மளோட லட்சியமே அதுதானே.
கரெக்டா சொன்ன மவன, நம்ம லட்சியமே அதுதானே. இப்ப நீ இந்த பொண்ணை கட்டுனேன்னு வச்சுக்கியா, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவாண்டா, நீ இந்த வீட்டுக்கே வந்துரு.
என்னம்மா பொண்ணை கட்டிக்கிட்டு நானும் இந்த வீட்லயே இருக்கணுமா?
ஆமல, கவலைப்படாத. அம்மா மட்டும் ஒத்தேல அங்க வீட்டுல இருப்பேன்னு நினைச்சுக்கிடாத. நானும் உன் கூடவே இங்க உங்க மாமியார் வீட்டுக்கு வந்துருவேன். நாம எல்லாருமா சேர்ந்து ஒரே வீட்டுல, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் லா
கார்த்திகை.
அப்படி நாம எல்லாரும் ஒரே வீட்டுல உட்கார்ந்து பாட்டு பாட வேண்டியதா.
ஆமா மக்கா, அதுக்காக தானே உனக்கு இவ்வளவு நாளா பெரிய வீட்டு பொண்ணா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏமா சத்தம் போட்டு பேசாத, அப்புறம் நம்ம வாடகை வீட்டுலதான் இருக்கோம்னு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிட போகுது.
அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது மக்கா, நாம யார்கிட்ட சொன்னோம்? இப்ப நாம பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்ல, அவைய அம்மாவுக்கு நாம வசதியான வீட்டு குடும்பம்ல சொல்லி வச்சிருக்கேன். அதனால தான் நம்மளையே பொண்ணு பார்க்க வர சொல்லிருக்காவ தெரியுமா?
சரிம்மா, வாசல்ல நிக்கண்டா, வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
வா மக்கா, நம்ம வீட்டுக்குள்ள போவோம்.
அம்மா வீட்டுக்குள்ளேயும் ரொம்ப அழகா இருக்குமா.
எல்லாம் நமக்கு தானே மக்கா. நாம நினைச்ச மாதிரியே சொன்ன அரை மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? அப்படின்னா நாம நினைச்சதுதான் இன்னைக்கு நடக்க போகுது. வாங்க சம்பந்தியம்மா, வாங்க மருமகனே, நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா இவங்க வந்த உடனே சம்மந்தியம்மா மருமகனேன்னு கூப்பிடுதாங்க.
நமக்கு நல்லது தானே, வேலை சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி தானே.
ஏம்மா இன்னும் பொண்ணையே பாக்கல, அதுக்குள்ள என்ன பார்த்து மருமகனேன்னு கூப்பிடுதாங்க.
ஏய், உனக்கு வீடு பிடிச்சிருக்கல, அப்ப பொண்ணையும் பிடிக்கும், பேசாம இரு. பொண்ணு உன் அளவுக்கு அழகா இல்லாட்டாலும் பரவாயில்லல, சமாளிச்சுக்கிடலாம் விடு.
நீ சொன்ன எல்லாம் சரிதாம்மா.
வாங்க சம்பந்தியம்மா, வந்த காலோடயே நிக்காதீங்க, சோஃபால உட்காருங்க. சம்பந்தியம்மா உட்கார்ந்துருங்க, இப்ப வாரேன்.
என்னம்மா சம்மந்தியம்மா இருங்க இப்ப வாரேன்ட்டு உள்ள போறாங்க.
வந்த உடனே சோஃபால உட்காத்தி வச்சு டேபிளையும் போட்டாச்சு. நமக்கு இன்னும் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கி வச்சிருப்பாவுல்ல, அதத்தான் எடுக்க போயிருக்காவோன்னு நினைக்கேன்.
ஏம்மா ஒருவேளை பொண்ணை கூப்பிடறதுக்கு போயிருப்பாவளோ?
அப்படியே நம்மள இருக்கும். பொண்ணு வந்தா நீ பொண்ணை பாரு, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வந்தாவுன்னா அத நான் பாத்துக்கிடியே.
அம்மா அதுக்கு நீ எல்லாத்தையும் தின்னுபிடாதம்மா, எனக்கும் கொஞ்சம் வச்சிருமா சரியா?
சரில மக்கா, உனக்கு தராம நான் தின்னு விடுவேனா?
சூப்பரான வாழைக்காய் பச்சி.
சம்மந்தியம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே மகா, உங்களுக்கும் ஒரே ஒரு மகனா? ஆமா, எனக்கு இருக்கிறது ஒரே செல்ல மகன் தான். மாப்பிள்ளை பாக்கிறதுக்கு நல்ல மூக்கு முழியுமா தான் இருக்காரு.
ஏம்மா காப்பியும் பச்சியும் கொண்டு வந்துட்டாவோ, பொண்ணை கூட்டிட்டு வரலையாம்மா?
கொஞ்சம் பொருள, காப்பி ஆறதுக்கு முன்னாடி குடிப்போம், அதுக்கப்புறம் பொண்ணை பாத்துக்கிடலாம்.
ஆ சரிம்மா.
ஜூஸ் கொண்டு வருவோம்னு நினைச்சேன், இந்த வெயில் நேரத்துல பார்த்து காப்பியை கொண்டு வந்திருக்காவோ. சரி பரவாயில்ல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி காப்பியை குடிப்போம். ரெண்டு பேரும் பார்க்க பார்வையை பார்த்தா காப்பியையும் குடிச்சு பச்சியும் தின்னுபிடுவோ போலுக்க. சரி பரவாயில்ல, வசதியான குடும்பம் தானே, எப்படி இந்த மாப்பிள்ளைய தான் நம்ம பொண்ணுக்கு பேசி முடிக்க போறோம். ரெண்டு காப்பிலையும் பச்சிலையும் எவ்வளவு ரூபா போயிட போகுது. மாப்பிள்ளை வீட்டு சொத்து பூரா நம்ம மவளுக்கு தானே. என் மகா வசதியான வீட்டுல வாழ போறா. காப்பி குடிச்சு பச்செல்லாம் தின்னு முடிக்கிறதுக்குள்ள எப்படியாவது பேசி முடிச்சு வெத்தலகை மாறி நிச்சாமல தேதியையும் குறிச்சிடணும். மக்கா காப்பி நல்லா இருக்குல்ல?
ஆமாமா, நம்ம கடையில குடிக்கப்பட்ட காப்பி மாதிரியே இருக்குல்ல.
எதுவும் இருந்தா என்ன, காப்பி நல்லா இருந்தாலே நமக்கு போதுமே. ஐயோ, ரெண்டு பேரும் காப்பிய குடிக்க மாட்டாவோன்னு நினைச்சேன், குடிச்சிட்டாவல. சரி பரவாயில்ல.
ஏம்மா காப்பிய குடிச்சாச்சுல, பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லுமா பாப்போம்.
சரி மக்கா இரு சொல்லுதேன். சம்மந்தியம்மா, மருமகன் என்ன சொல்லுதாரு? என் மவன் என்னதான் சொல்லுவான், பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லுவான், அவனுக்கு பொண்ணை பார்க்கணுமா? ஐயோ, என் மவ வீட்டுல இல்லையே, பொண்ணை பார்க்கணும்ல சொல்லுதாரு. எதையாவது சொல்லி சமாளிப்போம். அது அது வந்து என் மவ காலேஜுக்குலாம் போயிருக்கா. என்ன இப்படி சொல்லுதியா? எங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லிக்கிட்டு பொண்ணை காலேஜுக்கு அனுப்பியிருக்கியே. அப்ப ஒரு லீவு நாள்ல எங்களை பார்க்க வர சொல்லலாம்ல? அது ஒண்ணுமில்ல சம்மந்தி, இன்னைக்கு நல்ல நாடுன்னு ஜோசியர் சொன்னார் பத்தியல, அதனாலதான் உங்களை உடனே வர சொன்னேன்.
என்னம்மா பொண்ணை பார்க்கலாம்னா பொண்ணு காலேஜுக்கு போயிருக்குன்னு சொல்லுதாவோ?
அதுக்கு என்னமக்கா, இன்னும் பச்சி இருக்குல்ல, பச்சை நாம தின்னு முடிப்போம். சாயங்காலம் ஆயிரும். நம்ம அப்படியே உட்காந்து பொண்ணு வந்த உடனே பொண்ணையும் பார்த்துக்கிட்டு சாயங்காலம் காப்பி தண்ணியும் குடிச்சுக்கிட்டு அப்புறமா கிளம்புவோம். நமக்கு என்ன வேலையா வெட்டியா, நமக்கும் நேரம் போகணும்ல, இங்கேயே இருப்போம்.
சரிம்மா.
மருமகன் என்ன சொல்லுதாரு? நாங்க பொண்ணு பார்க்க தானே வந்திருக்கோம். அப்ப என் மவனுக்கு பொண்ணை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. அதான் என் மவ காலேஜ் போயிருக்கான்னு சொல்லுதம்ல, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க மவ காலேஜ் முடிஞ்சு சாயங்காலம் வருவாள்ல, நாங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து பொண்ணை பார்த்துட்டு போறோம். ஆஹா, நாம எதையோ சொல்லி சமாளிக்கலாம்னு பார்த்தா இவங்க சாயங்காலம் வரைக்கும் இருந்து பொண்ணை பார்த்துட்டு தான் போவாங்களாமே. என்ன அப்படி முழிச்சுக்கிட்டு இருக்குதே? எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. எவ்வளவு நேரம் ஆனாலும் நாங்க இங்கேயே வெயிட் பண்ணி பொண்ணு வந்த உடனே பார்த்துக்கிட்டே நாங்க வீட்டுக்கு கிளம்புதோம். ஐயோ, இது ஆவாத கதை மாதிரிலாம் இருக்கு. அவ எப்ப வருவான்னு யாருக்கு தெரியும்? நித்யா வீட்டுக்குலாம் அவ அப்பா கூட்டிட்டு போயிருக்காரு. காலேஜ் போயிருக்கான்னு சமாளிக்கலாம்னு பார்த்தா இப்ப நான் எப்படி சமாளிக்க? சம்மந்தி, நீங்க இப்படி நினைச்சிட்டேலா? இன்னைக்கு என் மவளுக்கு காலேஜ்ல ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் இருக்கு. அவ வர்றதுக்கு எப்படியும் சாயங்காலம் ஆறு மணி ஆறரை மணி ஆயிருமே. அதனால என்ன, ராத்திரி ஏழு எட்டு மணிக்கு வந்தா கூட ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நாங்க வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டே போறோம். அதுக்குள்ள சம்மந்தி, நீங்க முதல் முறையா என் பொண்ணை பார்க்க வந்திருக்கீங்க. என் பொண்ணை நீங்க நல்ல நேரத்துல எல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் நல்ல நேரம் இருக்கு. அதுக்கப்புறம் மீதி நேரம் பூரா நல்ல நேரம் கிடையாது, கெட்ட நேரம்ல. நீங்க அந்த நேரத்துல என் மவளை பார்க்கணும். அதனால இப்ப நம்ம பேசி எடுத்து எல்லாம் முடிப்போம். அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு நாள் வந்து என் மகளை பாருங்க. மினி, இது யாரு புதுசா இருக்கு? இவங்க என் பக்கத்து வீட்டுக்காரங்க தான், என் ஃப்ரெண்டு தான். வா வனஜா. மினி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? என் மவ என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு என்ன வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா தெரியுமா? இவ என்னத்த சொல்ல வாரா? உன் மவ மலர உன் வீட்டுக்காரர் சண்டை போட்டு அவ மக வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாரா? இவ என்ன இந்த நேரத்துல வந்து எல்லாத்தையும் போட்டு உடைக்க?
என்னம்மா பொண்ணு காலேஜுக்கு போயிருக்கான்ல இவங்க சொன்னாங்க. இப்ப இவங்க என்னடானா அவங்க அப்பா கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுதாங்க.
ஆமல, என்னன்னு தெரியலையே. வனஜா, நீ உங்க வீட்டுக்கு போ, நான் அப்புறமா உங்ககிட்ட வந்து பேசுறேன். நீ எவ்வளவு கவலையா இருப்பேன்னு எனக்கு தெரியும் மினி, அதனால தான் உனக்கு சமாதானம் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன் பாத்துக்க. இவா ஒருத்தி சமாதானம் பண்ணுதேன்னு சொல்லிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் கெடுத்து போடுவா போலுக்க. உன் மவளை ஏதோ ஒரு பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம தினமும் காலேஜ் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு பஸ் ஏத்தி வழி அனுப்பி விடுதானே வீட்டுக்கு. என் மவ தான் என்கிட்ட வந்து சொன்னா பாத்துக்க.
என்னது, இவங்க மகளுக்கு வேற ஒருத்தங்களை பிடிச்சிருக்கா? என்னம்மா நடக்குங்க?
இந்த பொம்பளை சொல்லுதெல்லாம் உண்மையானே தெரியலையே. வனஜா, அதான் சொல்லுதம்ல, நீ வீட்டுக்கு போனே, நான் அப்புறமா உன்கிட்ட வந்து எல்லாத்தையும் விவரமா பேசுறேன். நீ கவலைப்படாத மினி, நம்ம பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தானே நினைப்போம். பிள்ளைகள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தானே நாமளும் நடக்க முடியும். போச்சுல, எல்லாம் போச்சு.
என்னம்மா இப்படி சொல்லுதீங்க, போச்சு போச்சுன்னு?
ஆமா, பின்ன என்னத்த சொல்ல, உன் ராசியே அப்படிலாம் இருக்கு. எந்த வீட்ல போய் நாம பொண்ணு பார்க்க போனாலும் அந்த பிள்ளைக்கு உடனடியா கல்யாணமே முடிஞ்சிருதுல்ல. முந்தானத்தை ஒரு வீட்ல போய் பொண்ணு பார்க்க போனோம், அந்த வீட்ல பொண்ணு மாப்பிளையும் பொண்ணுமா மாலையும் கழுத்து மாலை வந்து நின்னாவோ. இங்க என்னடானா பொண்ணுக்கு அப்பா பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து வச்சுட்டாராம். பொண்ணுக்கு அம்மா நம்மள வர சொல்லியிருக்காவ வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு. எல்லாம் உன் நேரமா இல்லைன்னா ஏன் நேரமான்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்கு. நாமளும் பணக்காரங்கன்னு எல்லா இடத்துலயும் போய் சொல்லி பார்த்தாச்சு. சரி, பணக்கார வீட்டுல பொண்ணு கட்டியாவது நாம அங்கேயே செட்டில் ஆயிரலாம்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேக்கு.
அம்மா, அப்ப இந்த வீட்லயும் அவ்வளவுதானா?
ஆமா, வந்ததுக்கு நல்ல வேலை. இந்த பொம்பளை வந்து சொல்லதுக்கு முன்னாடியே காப்பிய குடிச்சோம்.
எம்மா அப்படின்னா
ம் போ போ, உன் ராசி இந்த வீட்லயும் வேலை செஞ்சுட்டு. இனி அடுத்தது பிளானையே மாத்திர வேண்டியதான்.
என்னம்மா சொல்லுதா?
ஆமல, பின்ன உனக்குன்னு பொண்ணு பார்க்க போனா அந்த பிள்ளைக்கு வேற யார் கூடயோ கல்யாணம் முடிஞ்சிருது. அதனால இனி அடுத்தது எந்த பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கோ அந்த வீட்டுக்கு போனா உன் ராசியில அந்த பிள்ளைக்கு சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சிரும்ல, அந்த மாதிரி பிளானை தான் போடணும்.
அப்படின்னா இந்த வீட்டு பொண்ணையும் எனக்கு கல்யாணம் பண்ண முடியாதா?
போ போ, அதான் உன் ராசியே ஒர்க் அவுட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டோம்ல, வா கிளம்புவோம்.
ஏம்மா ஏழு மணி வரைக்கும் இங்கே இருந்து சாயங்கால காப்பியையும் குடிச்சிட்டு போகலாம்னு சொன்னேலாமா?
அதுக்கு என்னமாக்கா, காப்பி இப்ப குடிச்சாச்சுல, அந்த தட்டுல இருக்கிற பச்சி தட்டோட தூக்கிட்டு போயிருவோம்.
<laughs> சரிம்மா.
வந்ததுக்கு நமக்கு ரெண்டு கப்பு காப்பியும் அஞ்சு பச்சியும் லாபம்.
ஐயோ போயிட்டாவள.
கவலைப்படாத மினி, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
இவா ஒருத்தி, நானே வசதியான வீட்டு சம்பந்தம் வீட்டை விட்டு போயிட்டே கவலையோட இருக்கேன். அதுவும் இல்லாம காப்பியையும் குடிச்சுக்கிட்டு பஜ்ஜியும் தட்டோடல தூக்கிட்டு போயிட்டாவோ. அந்த கவலையில இருந்தா இவா வந்து நின்னுக்கிட்டு கவலைப்படாத அது இதுன்னு தான் சொல்லிட்டு கிடக்கா. நிக்க பாறான் வந்து அவ வேலையை கரெக்டா பாத்துட்டாள்ல.
மினி, கவலையில எங்க போற?
ம், உன் பேச்சு கேட்டு வீட்டுக்கு வந்தவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கல்ல, அதான் உன்னை சாத்துறதுக்கு விளக்கு மாறு எடுக்க போறேன்.
என்னது விளக்கு மாறா? மினி, வாரியல் எல்லாம் ஒண்ணு வேண்டாம். நேத்துக்கு தான் என் மாப்பிள்ளை ரெண்டு வாரியல் வாங்கிட்டு வந்தார் பாத்துக்க. கொஞ்சம் போல காப்பி தூள் இருந்தா தாயா.